இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கையை அவனுக்கு உறுதிப்படும், அவனுக்காக உறுதிப்படும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை அல்லாமல் வல்லமையுள்ள கர்த்தர் யார்? உம்முடைய ஆண்டவரே உண்மை உண்மையே சூழ்ந்து இருக்கிறது அப்பா. ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, வானங்களில் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும், பரிசுத்தவான்கள் சபையிலே உம்முடைய உண்மையும் விளங்குமே. இந்த நாள் முழுவதும் நீர் பாராட்டின எல்லா நன்மைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எப்பொழுதும் அறிந்து அறியாமல் செய்த சகல பாவங்களும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேதவசனத்தை தியானிக்க உங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய தயவினாலே ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களும் உயர்த்தப்படட்டும் ஐயா. உம்முடைய உண்மையும் உம்முடைய கிருபையும் ஒவ்வொரு குடும்பத்தோடு இருந்து உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களையும் நீங்க உயர்த்துங்கப்பா. என் கிருபை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன் என்று சொன்னது போல உம்முடைய கிருபையை ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களுக்காய் நீர் காத்துக்கொள்வதற்காய் ஸ்தோத்திரம். என் உதடுகள் விளம்பினதை மாறாமலும் இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால ஒவ்வொரு குடும்பங்களும் உயரட்டும். உம்முடைய நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பங்களும் உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கட்டும். உம்முடைய தயவினாலே ஒவ்வொரு குடும்பங்களும் உயர்ந்த அடைக்கலத்துல இருக்கட்டும். உம்முடைய கிருபையை என்றென்றைக்கும் காத்து கர்த்தாவே, உம்முடைய உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் நீர் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சகல துதி கன மகிமை எல்லாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.